ஹாய், முதல்ல எல்லாருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை முதல்ல சொல்லிக்கணும். ஏன்னா இன்னைக்கு டாபிக் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ராமலில் கோயில், உத்தரப்பிரதேசத்தில் அமைய போகிற ராமர் கோயிலை பற்றி தான் பேச போகிறோம். அங்கே இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருந்த கட்டுமான பணிகள் எப்படி, ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு, அதுக்கு யார் யாரெல்லாம் முக்கிய பிரமுகர்கள் வரப்போகிறாங்க, அரசியல் புள்ளி தொடங்கி ஆன்மீக சாமியார் வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த அயோத்தி கும்பாபிஷேகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உலகம் முழுவதும் இருக்கும் கோடிக்கணக்கான இந்துக்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்க அயோத்தி ராம ஜென்ம பூமியில பிரம்மாண்ட ராமர் கோவில் இன்னும் சில தினங்கள்ல திறக்க.
ராமபூர்வ அந்த இடத்துல, அதாவது அவர் வந்து ராமர் குழந்தை பருவத்தில் இருந்தப்ப இருந்த இடத்துல இப்போ கோயில் கட்டணும் அப்படின்ட்டு முன்னாடி இருந்த அந்த சர்ச்சைகள், அந்த சர்ச்சைகளை பற்றியெல்லாம் இப்பொழுது நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அந்த சர்ச்சைகளையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை பற்றி அதில் போய் பார்க்கலாம் நீங்கள். இப்போ இருபது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடியே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி அதை முடிக்கணுங்கிறது அரசோட திட்டமாக இருந்துச்சு. அது இப்போ ஒரு முடிவுக்கு கிட்ட நெருங்கிடுச்சு. ஜனவரி இருபத்தி ரெண்டு ஏகப்பட்ட தடாபுடியான ஒரு நடவடிக்கைகள் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப ஆடம்பரமான ஒரு செயல்முறைகள் நடந்துட்டு இருக்கு. வால்மீகி ரிஷி, அதாவது ரிஷி வால்மீகி அவர்களோட நேமில் வந்து ஒரு விமான நிலையம் தொடங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையம், ரயில் நிலையத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப ஒரு ஏர்போர்ட் மட்டும் வடிவில் வந்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப அது பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குது. ஊரே ரொம்ப விழாக்குளமாக போன்றிருக்கு. அதை பற்றின ஒரு சிறிய ஒரு வீடியோ தொகுப்பாக இந்த karthik reports சேனலில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். உலகம் ஃபுல்லாக இருக்கிற இந்துக்கள், அதாவது ராமரை விரும்பக்கூடிய, மிகவும் நம்பக்கூடிய, அனுமன் அவங்களை ரொம்ப அதிகமாக நம்பக்கூடிய, மதத்தை ரொம்ப மிகவும் பிடித்தவர்கள், அவர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு கொண்டுட்டு இருக்க ஒரு நாள் தான் ஜனவரி இருபத்தி ரெண்டு. அது மிக விரைவில் வரப்போகுது. அந்த கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டாலே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு புதிய வகை லட்டு ஒன்று தயாரிக்கிறாங்க, ஏதோ ஹனுமன் நேம் வச்சு ஏதோ ஒன்று தயாரிக்கிறாங்க. அப்புறம் தே திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து ஒரு லட்டு ஒரு லட்சம் லட்டுகள் வந்து ஏதோ அங்கே தானமாக ஏதோ போகுது. அந்த ராமர் கோயிலில் தயாரிக்கப்படுற அந்த லட்டுக்கு வந்து புவிசார் குறியீடு வேற தந்துட்டாங்க. அந்த புவிசார் குறியீடு தந்ததுனால ராமரே அந்த லட்டை தந்ததா எல்லாரும் மக்கள்லாம் நினைக்கிறதா செய்திகள் வருகிறது. இப்படி இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னா இதோட கோயிலோட அந்த கட்டிடங்கள் எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இந்த ராமர் கோயில், இந்த அயோத்தி ராமர் கோயிலை பார்த்தீங்கன்னா ராமர் கோவில், அதாவது அதோட சென்ட்ரல் பகுதி, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக உருவாகிட்டு இருக்கு. அப்புறம் அனுமன் மண்டபம், அப்புறம் ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற ஒரு மண்டபம், அப்புறம் தனியாக சிலைகள், நிறைய ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா வரைபட ஓவியங்களா, அதாவது அந்த ராமாயணத்தில் வந்து எப்படி குழந்தை பருவத்திலேருந்து கடைசியாக ராவணனை கொன்ற வரைக்கும் நடந்த சம்பவங்கள்லாம் விளக்குற மாட்டோம் ஓவியங்களால் சுற்றிலும் இது பண்ணியிருக்கிறாங்க அந்த கோயிலை சுற்றி. இப்படி இந்த அனுமன் மண்டபம், இப்படி அப்புறம் வால்மீகி ஆராய்ச்சி மையம் இப்படின்ட்டு ஒரு எழுபது ஏக்கர் நிலப்பரப்பில் அது மொத்தமாக அதை உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவில் இந்த கோயில் இரநூத்தி நூற்றி அறுபத்தோரு அடி உயரம் கொண்ட அந்த கோ கோபுரத்தோட கூடிய அந்த சென்ட்ரல் கோயில் வந்து அங்கே உருவாக்கப்படுது. இது மொத்தம் ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் இது உருவாகுது இந்த கோயில். இந்த கோயிலுக்கான கற்கள்லாம் எங்கேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலோட சென்று பீடத்துக்கான கற்கள்லாம் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அந்த பிங்க் பளிங்கு, அதாவது பளிங்கு மார்பு கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கற்களை வந்து சிறப்பாக வரவழைக்கப்பட்டு அதுல வந்து ரொம்ப ரொம்ப நிறையா வல்லுநர்களை வச்சு ரொம்ப நுண் நுண் சிற்பங்களாக இது பண்ணி அந்த கட்டிடங்களை மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க. மேலும் நிறைய பொறியாளர்கள் நேபாளத்திலிருந்து இங்கெல்லாம் அதிகப்படியான அந்த தொழில், அதாவது அந்த சிற்ப கலைஞர்கள்லாம் அதிகமாக வரவழைக்கப்பட்டு ஆயிரத்துக்கு மேலான பயணிய தொழிலாளர்கள் வந்து ரொம்ப பக்தியோடு ஈடுபட்டு இருக்கிறதா அந்த அயோத்தியோட அந்த பேஜில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். இன்னும் வந்து கட்டி இன்னும் ஃபுல்லாக முடிக்கல. ராமர் கோயில் என்னன்னா இன்னும் ஃபுல்லாக கட்டி முடிக்கல. அதோட பணிகள் வந்து இன்னுமே அந்த இதெல்லாம் கட்டி பாதி பாதி தொங்க வச்சு அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஜனவரிக்கு முன்னாடியே முடிக்க வேண்டிய கட்டாயம், ஒரு தேர்தல்னு ஒன்று இருக்குது, அந்த ஒரு கட்டாயமும் இதில் இருக்குது. ஏன்னா அதுக்கு பிறகு வந்து ஒரு அரசால எந்த ஒரு இதையும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அது வந்து தேர்தல் ஆணையத்தோட கைக்கு போயிடும் அரசாங்கம். ஸோ அதனால வந்து இதுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடத்திடணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப வெகு விரைவாக இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெய்ப்பூர்ல இருந்து மார்பிள்ஸ்கள் எல்லாம் இறக்கிருக்காங்க. இது எதுக்குன்னா அங்கே அந்த தூண்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தூண்கள்லாம் செய்யறதுக்கு வந்து அந்த ஜெய்ப்பூர்ல உள்ள அந்த மார்பிள்ஸ்கள்லாம் தான் பயன்படுத்திருக்காங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் ஏகப்பட்ட விவிஐபிகளும் பிரதமர் பிரதமர் தான் தொடங்கி வைக்கிறாரு, இந்த முன்னின்று தொடங்கி வைக்கிறாரு பிரதமர். பல விஐபிகள் அப்புறம் வெளிநாட்டுகளுக்கு நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. எல்லாரையுமே வர வச்ச வர சொல்லியிருக்கிறாங்க அந்த ராமர் அந்த கும்பாபிஷேகத்து அன்னைக்கு. அன்னைக்கு என்ன ஒரு திருவிழா கோலம் மட்டும்தான் அந்த பகுதிகள் வட மாநிலம் ஃபுல்லாகவே இருக்க போகுது. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் வந்து நம்ம இந்தியாவில் அமைகிறது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். அதன் பின்னாடி உள்ள வரலாறுகள் ரொம்ப கசப்பானதாக இருந்தாலும் இருந்தாலும் இப்போக்கும் இது ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக வெளிநாட்டவர்களுக்கும் அதெல்லாம் ஈர்க்கிற விதமாக தான் இப்போ ஃபுல்லாகவே அயோத்தி எல்லாமே மாறி இருக்கு. இது கொஞ்சம் வளர்ச்சியை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்ட்டு நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உள்ள வைக்க போற வைக்க போகிற அதாவது கர்ப்ப தீபத்தில் அங்கே உள்ள வைக்க போகிற அந்த சாமி சிலைகள் ரொம்ப வெளி இன்ன வரைக்கும் வெளியில காட்டாத அளவுக்கு ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. அது வந்து கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு தான் வெளிப்படுத்த போகிறதா அரசு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு ஏகப்பட்ட அன்னதானங்கள், ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட அன்னதானங்கள் நடத்துறதுக்கான ஒரு வழியை செஞ்சிருக்கு இந்த அரசு, உத்தரப்பிரதேச அரசு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் தங்குறதுக்கான கூடாரங்கள்லாம் அங்கங்கே அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப கொஞ்சம் ஷெட்டு மட்டும் போட்டு ஒரு ஆனால் உள்ள நல்ல வசதியோட அமைக்கப்பட்டிருக்கு. கழிவறைகள் அமைக்கப்பட்டிருக்கானா அது எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. அது எங்கே அது எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அதை பற்றின எந்த செய்தியும் இல்லை. ஆனால் கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சாமியார்கள், இந்த மடாதிபதிகள் அப்படின்ட்டு இந்த அகோரிகள் இவங்கெல்லாம் வந்து தங்குறதுக்கு ஒரு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஐயாயிரம் செட்டுகள் போட்டிருக்கு. நல்ல வசதியோட கூடிய ஒரு ஐயாயிரம் செட்டுகள் அவங்களுக்கு தனியாக போட்டிருக்கு. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அந்த அயோத்தி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அந்த கடைத்தெரு அந்த சைடு ஃபுல்லாகவே என்னன்னா இப்போ ஃபுல்லாக வெறும் வணிகமயமாக ஆகிட்டு அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையுமே எல்லாரோட அந்த க ஷீட் அந்த க வீடுகளோட முன்னாடி கடைகளோட முன்னாடி எல்லாமே அந்த அனுமன் ஃபோட்டோ, அனுமனோட அந்த தண்டாயுதம் இந்த இந்த இதெல்லாம் வச்சு ஒரு வில்லம்பு இதெல்லாம் வச்சு தான் ரொம்ப இப்போ விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசம் இந்த டயத்தில் இந்த உத்தரப்பிரதேசம் அதை சுற்றி இருக்கிற ரெண்டு மூணு மாநிலங்கள்லையும் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பொது விடுமுறையாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தேதியில் மதுக்கடைகள் அனைத்துக்கும் விடுமுறை விட்டுருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இறைச்சிகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்டிருக்குன்னா அந்த அமைப்போட தலைவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர், அவர் வந்து அன்னைக்கு எதுவுமே எந்த ஒரு இறைச்சி கடையும் செயல்படாது அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காரு. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஏராளமான பேர் பக்தர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு வந்து இதை எப்படி ஒழுங்குபடுத்தணும், செய்யணும், அவங்களுக்கான அந்த நிற்கிறதுக்கு நிழல் குடைகள் இதெல்லாம் அதிகம் தேவைப்படும். அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கானது அரசு முன்னேற்பாடாக இப்போ உத்தரப்பிரதேச அரசு செஞ்சுட்டு இருக்குது. இப்படி இருக்கிறப்ப அல்வா கொடுக்க போகிறாங்க. அது நம்ம வாங்கி ஏகப்பட்ட வாட்டி நம்ம அல்வா வாங்கி பழக்கப்பட்டிருக்கோம். இருந்தாலும் இது ஒரு சிறந்த அல்வான்னு சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு ஏழாயிரம் ஏதோ கிலோ ஏதோ டன் கிலோவோ ஏதோ சொன்னாங்க. ஏழாயிரம் கிலோ வந்து ஏதோ கிண்டிட்டு இருக்கிறாங்களாம். இது எத்தனை நாளாக கிண்டுறாங்கன்னு தெரில. ஆனால் கிண்டிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி இன்னைக்கு காலையில தான் நியூஸில் பார்த்தோம் நான் கூட. இப்படி இந்த ராமர் கோயில் திறப்புக்கு அதோட அழைப்பிதழ்கள் வந்து நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த விஐபிகள், முக்கியமானவர்கள் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கப்பட்டதில் முதல்ல நிறைய பேருக்கு கொடுத்ததெல்லாம் வந்துச்சு. குடியரசுத் தலைவருக்கு கொடுத்தாங்களா அப்படிங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. கொடுத்தாங்களா, அவங்க வருவாங்களா, அதை பற்றின, ஏன்னா ஏற்கனவே புதிய நாடாளுமன்றம் அவங்களோட தலைமையின் கீழே இருக்கிற நாடாளுமன்றத்திலேயே அவங்க வரல, அனுமதிக்கப்படலை. அது பல சர்ச்சையாக இருந்துச்சு. இங்கே குடியரசுத் தலைவர் அவர்கள் வருவார்களா, அதுக்கு என்ன பதில் இன்ன வரைக்கும் தெரியல. இந்த கோயில், இந்த அயோத்தி கோயில் இன்னைக்கு இப்போ கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்வானி அத்வானியும் மனோஜ் தேசாய் இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லலாம். இவங்களுக்கு ரொம்ப இப்போ வயசு அதிகமாயிடுச்சு. ஆனால் இவங்களுக்கு அழைப்பிதழை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த டைட்டில் நீங்கள் வராதிங்க, உங்களால் சிரமமாக இருக்கும், பண்ணாதீங்க, நீங்கள் வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அவங்களே அரசு நினச்சா எப்படி வேணாலும் அவங்கள கொண்டு வந்து நிற்க வைக்கலாம். ஆனால் அரசு அவங்கள தவிர்த்துருச்சு. அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துறத விரும்பலை அப்படிங்கிறது ஒரு செய்தியாக பரவிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம், இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து தினமும் மூன்று லட்சம் பக்தர்களுக்கு குறைவா குறைவு இல்லாமல் வருவாங்கன்ட்டு உத்தரப்பிரதேச அரசு எதிர்பார்க்குது. அதனால ஏகப்பட்ட ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே போகிறப்ப செல்ஃபோனோ ஸ்மார்ட் வாட்சு, அதாவது டிஜிட்டலாக சம்மந்தமான எதுவுமே எடுத்து உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அளவு கிடையாது. அது பாதுகாப்பு அம்சங்கள் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க அந்த அயோத்தி நிர்வாகம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொருட்கள்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்த பொருட்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு வந்து லாக்கர் தனித்தனியாக அங்கங்கே வச்சிருக்காங்களாம். அந்த லாக்கருக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் சாவியை மட்டும் நீங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இப்படிங்கிற நிலைமை இருக்குது. இப்படி எல்லாத்தையும் தடை பண்ணியிருக்கிறாங்க. வட மாநிலம்னாலே கொஞ்சம் அதிகமாக அந்த பீடா பக்கையும் கொஞ்சம் தடை பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே துப்பி அதுவும் சிவப்பு கலராக தெரியக்கூடாது இல்லையா, அதனால அதையும் தடை பண்ணிட்டா நல்லாயிருக்கும் அந்த மாட்டு இறைச்சியோட. இப்படிப்பட்ட நிலைமையில தான் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு எல்லாரும் விளக்க சாரி விளக்கை வந்து எல்லார் வீட்லேயும் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம விளக்கை ஏந்தி பிடிச்சது ஞாபகம் இருக்கும், அது எப்போன்ட்டு கொரோனா டயத்தில். அதுக்கப்புறமா திரும்ப ஒரு விளக்கு வைக்க போகிறோம், அது எப்போனா இருபத்தி ரெண்டாம் தேதி வைக்க சொல்லியிருக்காரு. அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் முருகனும் சொல்லியிருக்காரு. அந்த முருகன் கடவுள் முருகன் இல்லைங்க, நம்ம எல் முருகன், பாஜக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எல் முருகனும் இதை தான் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் எல்லாருமே விளக்கேற்றி வைக்கணும் அன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் அப்படின்ட்டு இருக்காரு. அவங்களோட இறை நம்பிக்கையை நம்ம புண்படுத்தாமல் நம்ம அதை ஏற்றி வைக்க முடிஞ்சவங்க ஏற்றி வைங்க, முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இதுக்கு எல்லா மாநில அரசுகளும் அவங்களுக்கு வந்து அயோத்தி போகிறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு தரணும் அப்படின்ட்டு மத்திய அரசு கேட்டு இருந்துச்சு. இதுபடி தமிழகத்துக்கும் இந்த இதுக்கு வந்துச்சு. தமிழகத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேகர் பாபு தான் இங்கே அறநிலையத்துறையில் இருக்கார். அவர் ஏகப்பட்ட ஒரு சாமி பக் பக்தர், அவர் அது சொல்ல வேண்டியதில்லை. அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்கள் விரும்பினால் அங்கே போகிறதுக்கு விரும்பினால் அதுக்கான ஏற்பாடை வந்து தமிழக அரசு செஞ்சு கொடுக்கும் அப்படின்ட்டு அவரும் சொல்லியிருக்கிறாரு. தமிழக தமிழகத்தோட அயோத்தி அந்த இதை பற்றின எந்த ஒரு இது அரசு அரசு தகவலாக எதுவுமே இன்ன வரைக்கும் வெளியில் எதுவும் பெருசாக வரல. இவங்களோட நிலைப்பாடு என்ன, ஆதரவு என்ன, ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி இவங்களுக்குலாம் அழைப்பே அழைப்பு அழைப்புதலே போகலை. அது ஏன் மறுக்கப்பட்டுச்சு, அது என்னன்னு தெரியல. இதில் அரசியல் இருக்கலாம், அதனால அவங்கள கூப்பிடாம இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. தமிழகத்தை நம்ம தமிழகத்தை சார்ந்து அன்றைக்கி யார் போகிறாங்க, அன்றைக்கி போகிறது வந்து நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கூட்ட நெரிசலில் மாட்டி சிக்காமல் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் லேட்டாக லீவ் நாளில் மே மாதத்தில் போய் பார்க்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இந்த அயோத்தி ராமர் கோவில் திறப்பு இந்த சம்பவம் நடக்க போகிற டயத்தில் இந்த ஒரு ஒரு ஆறு மாத காலமாக நடந்த ஒரு சில ஆச்சரியமான விஷயங்களும் சில சர்ச்சையான சம்பவங்களையும் கொஞ்சம் சின்னதாக பார்க்கலாம். இப்படி என்ன சர்ச்சையான ஆச்சரியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒருத்தங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அம்மா வந்து அவங்க கணவன் இறந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க மூணு மகன்கள் மூன்று மகள்கள். அவங்க வந்து அப்பையிலேருந்தே வந்து இந்த ராமர் கோயில் வேணும் அப்படின்ட்டு முப்பது வருஷமா வந்து மௌன விரதம் இருந்திருக்காங்க. அதாவது ராமர் கோயில் எப்படியாவது வரணும் அப்படின்ட்டு. அதில் வந்து இந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுல அந்த பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் மௌன விரதம் தான் இருந்தாங்களாம். அதாவது தொடர்ந்து முப்பது வருஷமா பேசவே இல்லையா. அது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஆறு மாசத்துக்குள்ள தான் எப்படியோ அந்த நியூஸ் எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லை ஆறு மாசமா எதுவும் பேசாம இருந்தாங்களான்னு தெரியல. அது என்னமோ அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. அவங்களுக்கும் அழைப்புதல் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க மகன் பேர் கூட ராமர் பேரில் தான் வருது. அப்படிப்பட்டவங்களும் அப்படி ஒரு நிகழ்வும் நடந்துட்டு இருக்கு. இந்த டயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது இது வந்து பல இந்துக்கள் இங்கே நிறையா இது நான் ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு இது ஒரு ஆறாத ஒரு வடுவாக தான் இருக்கும். அதனால அந்த டயத்தில் அவங்க எதுவும் கலவரம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அந்த அமைப்பை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அவங்களுக்கு பாதுகாப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அந்த முஸ்லீம் தலைவர்கள் அப்படின்னா, அந்த இருபத்தி ஒன்று இருபத்தொன்று டு இருபத்தி மூணு ஒரு நாலஞ்சு நாள் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் யாரும் இந்த ரயில் பயணம் வெளியில் எங்கேயும் அங்கங்கே போகிறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் அமைதியாக வீட்டில் இருக்க சொல்லி அந்த முஸ்லீம் சகோதரர் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. ராமர் கோயில் இப்படி சர்ச்சைகள் எது இருந்தாலும் இந்த ராமர் கோயில் திறக்க போகிறது ஒரு நல்ல ஒரு புண்ணிய காரியமாக இருக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு மத கலவரமும் இல்லாமல் இது ஒரு நீட்டான வகையில் எல்லாரும் அணுகிட்டு போகிறது சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ராமர் கோயில் திறக்க போகிறது என்னமோ ஒரு சில ஜோதிடர்கள்லாம் வந்து அது எண் கணித ஜோதி ஜோதிடர்கள்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏதோ கூட்டுத்தொகை நாள்னு வருதான், அதனால வந்து அந்த நாளை திறந்தா நாட்டுக்கு கெட்டது கெட்டதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலேயுமா கெட்டது நடக்கணும் அப்படி ஒன்றும் இல்லை. அது இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க. அதை நம்ம இருந்தாலும் ராமர் மேலே பா பாரத்தை போட்டு நம்ம அடுத்ததாக கடந்து போகலாம் அப்படி. மேலும் இது மட்டும் இப்போ அதில் எனக்கு சிறிது நம்பிக்கையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் கெட்டது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. இப்போ ராமர் கோயில் திறக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே இப்போ பில்கிஸ் பானுமதியோ தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பில்கிஸ் பானுமதி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் கலவரம் செய்யப்பட்டாங்க இல்லையா? இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கலவரம் செய்யப்பட்டப்ப ஒரு முஸ்லீம் பெண் கருவாக இருந்தாங்க, கர்ப்பமாக இருந்தாங்க. அந்த கர்ப்பமாக இருந்த பெண்ணை பதினோரு பேர் கற்பழிச்சாங்க. அந்த பெண்ணு தான் அந்த பானுமதி அவர்கள். அவங்கள வந்து ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. அந்த பதினோரு பேரையும் ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. அவங்கள வந்து திரும்ப ரொம்ப போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப காலமாக அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க உள்ள ஜெயிலில் இருந்தவங்கள பிஜேபி அரசு வந்தோடனே வெளியில் விட்டாங்க. வெளியில் விட்டோடனே திரும்ப அந்த பானுமதி அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சு ரொம்ப போராடி அந்த பதினோரு பேரோட விடுதலையும் செல்லாது, திரும்ப அதில் இருக்கிற பத்து பேரை வந்து திரும்ப சரணடைய சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால நம்ம ராமர் மேலே வாழ்த்தப்பட்டு ஒரு நல்ல விஷயமே நம்ம நாட்டுக்கு நடக்கும், எதிர்காலமும் நல்லதாக நடக்கும்ட்டு நம்ம எல்லா சார்பாகவும் நம்ம வேண்டிப்போம். மேலும் இந்த ராமர் கோயில் ஆரம்பத்துலேருந்து எப்படி உருவானுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த ராமர் கோயில் உருவான விதத்தை பற்றி, ராமர் கோயில் பாபர் மசூதி அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றி அதில் போய் பார்த்துங்க. ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்து சம்மந்தமாக போகிறதுனால இதை வந்து அதை பற்றி பேச வேண்டாம். நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இன்னும் அயோத்தி சம்மந்தமான இன்னும் பல நியூஸ்கள்லாம் வரும். வர்றதை உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் செய்கிறேன். நான் உங்கள் கார்த்திக், Karthik report channel. நன்றி, வணக்கம். இது போன்ற அப்டேட்டுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.